Karthik Subbaraj இயக்கத்தில் எஸ்.ஜே. சூர்யா மற்றும் ராகவா லாரன்ஸ் சேர்ந்து நடித்த படம் தான் jigarthanda double x. இதுக்கு சந்தோஷ் நாராயணன் செம்மையாக இசையமைச்சிருப்பார். இந்த படம் பயங்கர ஹிட் ஆனதுனால நெட்ஃப்ளிக்ஸ்காரங்க வாங்கி இதை உலகெங்கிலும் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ரிலீஸும் பயங்கர ஹிட் ஆகிருக்கு. இப்போது இந்த திரைப்படத்தில் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர்னு பல முகங்கள் கொண்ட பிரபல ஹாலிவுட் நடிகரான clint eastwood பற்றிய காட்சிகளும் கட் அவுட்களும் இடம்பெற்றிருக்கும். அதில் முக்கியமாக அல்லிய சீசராக நடிச்சிருக்க ராகவா லாரன்ஸ் சின்ன வயசாக இருக்கும்போது கிளின்ட் ஈஸ்ட்வுடைய ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரோட உயிரை காப்பாற்றுற மாதிரியும், அதற்கு அந்த clint eastwood ஒரு சின்ன கேமராவை அவர்கிட்ட பரிசு கொடுக்குற மாதிரியும் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் சீன் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த பரிசை வாங்கின நாள்ல இருந்து அவர் மனசில் தன்னை ஒரு அல்லிய சீசராகவே நினச்சிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய தேட்டர் அமைச்சு அந்த தேட்டரில் கிளின்ட் ஈஸ்ட்வுட்டோட படத்தை திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரியும், அவருடைய பாணியிலேயே தன்னுடைய எதிரிகளை வந்து ராகவா லாரன்ஸ் கொல்ற மாதிரியும் ஒரு சில சீன்ஸை வச்சுருப்பாங்க. இது இந்த படத்தில் ஒரு முக்கியமான காட்சியாகவே அமைஞ்சிருக்கும். இந்த காட்சி படத்துக்கு ரொம்ப சுவாரஸ்யங்களை அதிகமாக கூட்டியிருக்கும். இப்போ விஷயம் என்னன்னாக்கா, jigarthanda double x படத்துடைய போஸ்டரை பார்த்து அதை ஷேர் பண்ணியிருக்காரு ஹாலிவுட் நடிகர் clint eastwood. அவருடைய அஃபிஷியல் பக்கத்தில் ட்விட்டர்லேயே ரிலீஸ் பண்ணியிருக்காரு இந்த விஷயத்தை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தை பற்றி நான் கேள்விப்பட்டேன், என்னுடைய புது படம் ஜுரார் 2 அப்படின்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கோம், இந்த படம் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக நான் jigarthanda படத்தை பார்த்தே தீருவேன் அப்படின்னு போட்டிருக்காரு. இது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. இதை கேட்ட karthik subburaj சாருக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அவரும் அந்த பதிவை ஷேர் பண்ணியிருக்காரு. லெஜண்ட் நடிகரான Clint Eastwood Jigarthanda double X படத்தை பற்றி கேள்விப்பட்டதும் அதை அவர் பார்க்க போகிறதா சொல்லதும் கனவுல நடக்கிற மாதிரி இருக்குது. இந்த படம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அவரது மில்லியன் கணக்கான ரசிகர்கள் சார்பாக அவருக்கு நான் டெடிகேட் செஞ்ச ஒரு படம். அதை பார்த்துட்டு அவர் என்ன நினைக்க போகிறாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கேன் அப்படின்னு karthik subburaj தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அந்த விஷயத்தை ஷேர் பண்ணி, ட்விட்டரில் இருக்கக்கூடிய அனைத்து jigarthanda ரசிகர்களும் சேர்ந்து தான் இந்த படத்தை அவரோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கீங்க, இது எனக்கு நான் ஆசீர்வதிக்கப்பட்டதை போல் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியாக ஒரு பதிவை பதிவிட்டிருக்காரு karthik subburaj.